ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் கல்லறையில் மூன்று நாள் துயில் கொண்டதால் உம்மீது நம்பிக்கை கொண்ட அனைவரின் கல்லறையையும் அர்ச்சித்திருக்கிறீர். எனவே உடல் அடக்கத்திற்கு பயன்படும் இந்த கல்லறைகள் உயிர்த்தெழும் நம்பிக்கையையும் வளர்க்கின்றன. நீர் உமது அடியாரை உயிர்ப்பித்து இவருக்கு பேரொளி தரும் அந்த நாள் வரை இவர் கல்லறையில் அமைதியுடன் துயில் கொண்டு இளைப்பாற செய்தருள்வீராக. உயிர்ப்பும் உயிரும் நீரே ஆதலால் இவர் உயிர்த்தெழுந்த பின் உம் திருமுக ஒளியில் விண்ணகத்தின் முடிவில்லாத ஒளியை காண்பாராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே, உம்மை மன்றாடுகிறோம்.
நம் சகோதரர் பிரான்சிஸ் செழியன் இவ்வுலக வாழ்வினின்று தம்மிடம் அழைத்து கொள்ள எல்லாம் வல்ல இறைவன் திருவுளம் கொண்டதால் இவர் உருவான மண்ணிற்கே திரும்பிச் செல்லும்படி இவர் உடலை நிலத்திற்கு கையளிப்போம். ஆயினும் இறந்தோரிடமிருந்து தலைப்பேராக உயிர்த்தெழுந்த கிறிஸ்து தாழ்வுக்குரிய நம் உடலை மாட்சிக்குரிய தம் உடலின் சாயலாக உருமாற்றுவார். ஆதலால் நம் சகோதரரை ஆண்டவரிடம் ஒப்படைப்போம். ஆண்டவர் இவரை தமது அமைதியினுள் ஏற்றுக்கொள்வாராக. இவரது உடலையும் இறுதி நாளில் மாட்சியுடன் உயிர்த்தெழச் செய்வாராக. ஆண்டவரே, உமது திருவுளப்படி வாழ்ந்து இறந்த உமது அடியார் செழியன் தம் தீச் செயல்களுக்கு தண்டனை பெறாதபடி இரக்கம் காட்டியருளும். இவரது உண்மையான நம்பிக்கை இவ்வுலகில் இவருக்கு இறை இறை மக்களின் கூட்டத்தில் இடமளித்தது போல உமது இரக்கம் இவரை மறு உலகின் வானதுதரின் கூட்டத்திலும் சேர்க்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமேன்.
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றி இவருக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிர்வதாக.
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றி இவருக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிர்வதாக.
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றி இவருக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிர்வதாக.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமேன்.
எங்க ரத்னாங்க வாங்க வாங்க கழட்டி நூலையும் கழட்டுனே.
நான் நினைக்கிறேன்.
எங்க அவரை எங்க
நூலையும் கழட்டி, ஏ நூலையும் கழட்டி ஒரு கையை அவரை கொடுப்பா.
கழட்டி கழட்டி கொஞ்சம் மண் அடிச்சு
ஆ மண் மண் வச்சு அவர் கையில் வை, அது மேலே கேட்டேன்.
தெரியல தெரியல.
ஆ
மண்ணு மேல மாலைக்கு மேல வைங்க. மாலை என்ன இருக்கு?
ஆ மேலே வைக்கலாம்.
தம்பி மேல வாப்பா. இங்க வா.
தெரியாத அளவுக்கு விடுறீங்க.
சென்டர்ல வை. சென்டர்ல வச்சுட்டு சிலையை மடியில வை.
மாடி மாடி வைங்க மச்சான்.
மடியில வை. சிலையை போடு.
ம்
மாணிக்கங்க
கீழே கொடுங்க, அதான் இருக்கு. கை கொடுங்க, கை கொடுங்க அவருக்கு.
சித்ராவடி மாணிக்கங்க. வாயா என்ன தான் இன்னும் ஒன்றும் தெரியாது. கை விடுங்க ரெண்டு பேரும்.
ஆ பிடிச்சிக்கோ.
நீ கொஞ்சம் சிலையை போ சிலையை போட்டு மண்ணள்ளி மற்ற ஆள் விடுங்க.
ஏய், யார் யார் பார்க்கறா அவங்களுக்கு சீக்கிரம் இது பண்ண சொல்லுங்க.
மற்ற ஆள் மட்டும் பார்க்கணும். சிலையை போட்டு மண்ணள்ளி
ஏய் கலந்தா கலந்தா
மாணிக்கம் தம்பி வரும். அவன் மூத்தவன் மூத்த அதெல்லாம் நல்லா செய்வோம்.
கலந்தா.
என்ன தம்பி
ஸ்டாலினுங்க.
ரவி மையன் மூத்தாலங்க. சரி ரைட்டு. பாஸ்கர் சரி,
ஒரு மாலையை மட்டும் எல்லா மாலையும் எடுத்துருங்க, மேலே போட்டு
இல்லை இருந்து இருந்து ஒன்று தான் ஒன்று தானே இருக்கு.
ஒன்று போட்டிருக்கு.
யாரு சாமி கும்பிடணுமா? எங்க ஆளுங்கண்ணே வானே போய் சொல்ல போனேன்.
என்ன
ஓடியா ஓடியா. ஆ பார்த்து பார்த்து ஆளுங்க தருமாறு.
வேறு பார்த்துக்கோ.
வேறு யாரும் சிலுவை போடுங்க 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 போடுங்க.
சூர்யா அப்படிங்கிட்டு வா.
எல்லாரும் இறக்கணும் பிறகு போடலாம். மற்ற எல்லாரும் இறக்கணும்.
இறங்குனது மட்டும் ஒன்றும் இல்லை. சரி, சாமி திட்டுவாங்க.
முடியட்டும் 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 முடியட்டும்.
நல்லா பிடிங்கப்பா சார், கட்டி எல்லாம் நல்லா பிடிங்க.
அந்த பக்கம் அந்த பக்கம் வருது.
கரெக்டாக இறங்குங்க. ஒன்றும் அவசரம் இல்லை.
திரும்ப டிரான்ஸ்ஃபர் பண்ணாவே.
ம். மண்ணு போட்டு.
கொஞ்சம் கொஞ்சம் மண்ணு.